எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டுட்டு இருந்த ஒரு சில முக்கியமான கொஷினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணிடுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோடய டெலிவரி டேட் வந்து எப்போ எப்போன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கு வந்து செப்டம்பர் பாதிக்கு மேலே தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது 25, 26 அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு வந்து ப்ரீ LSCS அப்படின்றதுனால, அதாவது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சி செக்ஷன் தான் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால வந்து செகண்ட் பேபியும் சி செக்ஷன் தான் வந்து நம்ம போகிறோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து பிளான் பண்ணுவாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மறுபடியும் சிசேரியன் அப்படின்றப்போ எதுக்கு தேவையில்லாமல் பெயின் வந்துட்டு கொஞ்சம் நாள் தள்ள வேணாம் அப்படின்னு நிற மாதம் ஆனவுடனே வந்து நமக்கு பிளான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி இருந்தாலும் செப்டம்பர் பாதிக்கு மேலே ஆகிடும். நமக்கு இப்போ தான் வந்து ஆகஸ்டே போயிட்டுருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நிறைய பேரோட டவுட் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் பேக் வந்து ரெடி பண்ணுறதுக்கு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஆக்சுவலி ரெடி பண்ணிட்டேன்னா ஒரு முக்கியமான, அதாவது பேபி கிளாத்து, டவல்ஸ் இந்த மாதிரி புதுசாக நம்ம ஒரு சில திங்ஸ் வாங்குவோம் இல்லையா, அது எல்லாமே நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி நான் நீட்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டேன். பட் உங்களுக்கு வந்து இன்னும் நான் வீடியோ எடுக்கலை. அதான் சொன்னேன், ஹஸ்பண்டோட ஹெல்ப் இருந்தால் தான் அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியும். கொஞ்சம் அவர் பிஸினால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வந்து பால் குடம் எடுத்தாங்க கோயிலில், சரின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி அமாவாசை கோயிலுக்கு ஹஸ்பண்ட் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போவார். எவ்ரி மந்த் வந்து அமாவாசைன்னா வந்து போயிடுவார். அங்கே வந்து போயிட்டார். ஸோ இப்போவும் எனக்கு டைம் வந்து சுத்தமாக இல்லை. நான் வந்து பட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஓரளவுக்கு வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக நீங்கள் கொஞ்சம், அதாவது ஒரு 32 வீக்ஸ்க்கு அப்புறமே நீங்கள் என்னென்ன ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதுபடி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிளாத் பேபிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நம்மளே வந்து pregnant இருக்கப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எந்த புது ட்ரெஸ் எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிட்டு போடணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் குழந்தைக்கும், பிறந்த குழந்தைக்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்ப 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 சாஃப்டாக ஒரு மாதிரி சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ அப்படின்றப்ப நம்ம ரொம்ப ஹார்ஷான கிளாத் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் காட்டன் வந்து பெஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து கிளைமேட் வந்து எப்படி, இப்போ எனக்கு மழை காலத்தில் தான் பிறக்க போகுது, வின்டர் சீசன் தான், இல்லை சம்மர் அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்போவுமே காட்டன் கிளாத் வந்து பெஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் காட்டன் கிளாத்தாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காட்டன் கிளாத்லேயே வந்து டவல் வந்து ஒரு 3 டவலாவது வந்து மேக்ஸிமம் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது மினிமம் 3 டவல், சாரி மினிமமே 3 டவலாவது எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அதே மாதிரி பேபி வைப்ஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின்னாக இருக்கனால பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் அந்த மோஷன் போகிறது இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வைப்ஸ் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற கிளாத்து, அதாவது ட்ரெஸ்ஸு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நாட் கட்டுற மாதிரி, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரெஸ் யூஸ் பண்ணுறோம்ல, அதையும் வந்து கண்டிப்பாக வந்து தண்ணியில் போட்டுக்கோங்க. நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபீடிங் நைட்டியோ குர்த்தியோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 இல்லை 4 இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நமக்கு வந்து பேண்டிஸ், நாப்கின், அதுக்கப்புறம் இந்த மாதிரி முக்கியமான சில திங்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக வாங்குற எல்லாமே நம்ம டக்குன்னு வாங்கிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். பட் கிளாத் மட்டும் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வாங்கிடுங்க. ஏன் இந்த வீடியோ நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, மழை காலத்தில் குழந்தை பிறக்க போகுது அப்படின்றவங்க இப்போவே ரெடி பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அது தண்ணியில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக காயாது. வெயில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஒரு மாதிரி கிளைமேட்டு இன்றைக்கி மோடம் போட்டு போட்டு, அது எப்படி சொல்வீங்க, கிராமத்து சைடில் நாங்கள் மோடம் போட்டிருக்குன்னு தான் சொல்லுவோம், ஒரு மாதிரி கோடை கட்டி இருக்குன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து வெயில் அடிக்கிறப்போ வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இருக்க ஒரு சில திங்ஸ் இருக்கும் இல்லையா, அதாவது ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் கவர்மெண்ட்டில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டு, ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதெல்லாமே ரொம்ப ரொம்ப மஸ்ட். அதுக்கு தனியாக ஒரு கவரோ இல்லை பேக்கோ இல்லை ஃபைலோ போட்டு தனியாக வந்து எப்போவுமே ரெடியாக வச்சுக்கோங்க. நமக்கு வந்து 34 வீக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம டெலிவரிக்கு ரெடியாக தான் இருக்கணும். ஃபஸ்ட் டைமாக இருந்தாலும் சரி, செகண்ட் டைமாக இருந்தாலும் சரி, எனி டைம் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் 34 வீக் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னாலே எல்லாமே ப்ரிப்பேர்டாக வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். நான் இப்போ காட்டுறேன். ஆக்சுவலி நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எடுத்து வச்சுருக்கேன்னா நார்மலாக ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற கிட்டில் வந்து நம்ம ஒரு சில திங்ஸும் அதுக்கப்புறம் பேக்கில் எடுத்து வச்சுருக்கேன். பேக் வந்து அம்மா வீட்டில் இருக்குது, அதனால் வந்து நான் கட்டை பேக்கில் போட்டு இப்போதைக்கு சும்மா டெம்பரவரியாக போட்டு வச்சுருக்கேன். நாங்கள் போயிட்டு டெலிவரிக்கு ஒரு 2-3 டேஸ் முன்னாடி வந்து இங்கேருந்து நான் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். போயிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம் அப்படின்றது தான் பிளானு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இங்கேயே சமாளிக்கணும் அப்படின்றதுக்காகவே எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல, அம்மா வீட்டு பக்கம் தானே போக வேண்டியது தானே, எதுக்கு கஷ்டப்படுறீங்கன்னு. எனக்கு புரியுது. ஆனால் அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, வீட்டில் வந்து தனியாக இருக்கிறது ரொம்ப போர் அடிக்கும். பட் நம்ம தோட்டம் அப்படின்றப்ப அப்படி இல்லை, நமக்கு அனிமல்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம பர்ஃபெக்டாக இந்த வேலையை இந்த டைம் செய்யணும்னு இருக்கும். நம்மளும் கொஞ்சம் வந்து பிரிஸ்காக சுறுசுறுப்பாக இருக்கலாம், அதுக்காக தான். ஸோ இப்போ நான் காட்டுறேன் என்ன நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தெளிவாக வந்து ஹாஸ்பிட்டல் பேக்குக்கு என்னென்ன நான் வாங்கினேன் அதோட லிங்க்கு எல்லாமே வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலான லாங் வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ வாங்க பார்ப்போம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பேபி கிளாத்ஸு, அதுக்கப்புறம் டவல், சாஃப்டான டவல்ஸு, கிளாத்ஸு இதெல்லாமே வந்து வச்சுருக்கேன். இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பேண்டிஸ், நாப்கின், அதுக்கப்புறம் வந்து வைப்ஸ் இதெல்லாமே வாங்கி வச்சுட்டேன். நமக்கு வந்து இப்போ 35 வீக் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ அதனால் வந்து இது மட்டும் ரெடி பண்ணி இதெல்லாமே நான் கரெக்டாக பர்ஃபெக்டாக இன்னும் பேக் பண்ணல. பட் தேவையானது எல்லாமே எடுத்து இந்த கிட்டில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இது நமக்கு உண்மையாகவே யூஸ்ஃபுல் தான், நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபீடிங் நைட்டியோ இல்லை குர்த்தியோ ஒரு 3 இருக்குது. ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று மட்டும் நான் அடிஷ்னலாக எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷால், இந்த மாதிரி காட்டன் ஷால் வந்து ஒரு 2 எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் முக்கியமானது, பெருசாலாம் எதுவும் ரெடி பண்ண தேவையே இல்லை. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இது வந்து நியூபார்ன் யூனிவர்ஸ் அப்படிங்கிற பேஜ்லேருந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, இதுவுமே நான் வந்து எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கிட்டில் கொடுத்த டவல், அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய டவல் வந்து இருக்குது. ஸோ அது கூட இந்த டவல், அவ்வளோதான்.
ஸோ அவ்வளோதாங்க. நம்ம ஓரளவுக்கு வந்து எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். 35 வீக்ஸ் தானே ஆகுது, எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு. தம்பி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாய் பேபி பார்த்தீங்கன்னா எனக்கு 41 வீக்ஸே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பிறந்தான். இருந்தாலும் நம்ம முன்னாடியே கொஞ்சம் இது இந்த பயம் எனக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னா, தங்கச்சிக்கு வந்து நாங்கள் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலை. பட் அவன் ஏர்லியாகவே வந்து தங்கச்சி பையன் பிறந்துட்டான். அதனால வந்து எனக்கு அது சரி ஓகே சி-செக்ஷன் தான் பண்ண போகிறாங்க, அதுவும் இல்லாமல் முன்னாடியே வேறு பிளான் பண்ணுறதா டாக்டர் சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்போ நமக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணுறது அப்படி தான் நல்லது. 34 வீக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மஸ்ட்டு எல்லாருமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் அதில் இல்லாத ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் கலர் நல்லா காட்டன் வேஷ்டி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நூல் சேலை சொல்லுவாங்க கிராமத்து சைட்லாம், நம்ம ஆத்தா அவங்களாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, நல்ல நூல் சேலை. அது மட்டும் நான் போய் இன்னும் எங்கள் ஆத்தா கிட்ட வாங்கணும், அம்மாவோட அம்மா கிட்ட. அப்ச்சியோட வேட்டி இதெல்லாம் நிறைய இருக்குது, அங்கே போய் வாங்கி ஒரு வெயில் அடிக்கிற அன்றைக்கி அது மட்டும் இன்னும் வாஷ் பண்ணி வைக்கணும். ஸோ அவ்வளோதான், ரொம்பலாம் நமக்கு தேவையே கிடையாது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான ஃபைல் அதெல்லாமே வந்து நான் ஆல்ரெடி எப்போவுமே அதே பேக்கில் ப்ரிப்பேர்டாக இருக்கும். அந்த பேக் தான் ஹாஸ்பிட்டல் போனாலே கொண்டு போவேன். ஸோ அவ்வளோதான். நான் என்னென்ன எப்படி எடுத்து வச்சுருக்கேன் அதோட லிங்க்கு, உங்களுக்கு அந்த கிளாத் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அதோட லிங்க் கேளுங்க, நான் தரேன். ஸோ டீட்டெயிலான லாங் வீடியோ ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு போடுறேன். அவருக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். குழந்தை பிறந்ததுக்கப்புறமும் சரி, அவங்களுக்கு சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணி போக வரைக்கும் சரி, எல்லாமே நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அண்ட் நீங்கள் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் என்னால் வந்து அதை பண்ண முடியும். சரி ஓகே, நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து நம்மளால் ஒரு 36 வீக் அப்படின்னாலே நம்மளால் பேச முடியாது, கொஞ்சம் மூச்சு வாங்கும். கிளைமேட் வேறு மந்துன்னு இருக்கனால பார்த்தீங்கன்னா பயங்கர உருக்கமாக ஒரு மாதிரி வேர்த்துட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.